மார்க்கெட்டுக்குள்ள வந்தாச்சு.
இன்னும் கொஞ்சம் விட்டா உன்னோட ஆயிட்டான்.
ம்
இது செருப்பு இருக்கு வாங்கிட்டேன்.
கண்ணு ரெண்டையும் தோண்டிடுவேன். வீட்டில் இருக்க செருப்புலாம் முதல்ல பிச்சு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் புது செருப்பு. இங்க பாரு, ஆரம் நிறைய வச்சிருக்காங்க இப்போ புதுசா.
கண்ணை தோண்டி எடுத்துன்னு வந்து நிறைய இருக்கு.
என்கிட்ட இல்லை என்னமோ அந்தாலும் அண்ணே வாய் இருக்குன்னு
நடிக்காத, வா வா வா.
இருந்தா இல்லைனாலும் நீ என்ன வாங்க விட மாட்டேன். எதுக்கு இந்த பூ வச்சிருக்காங்க? செம்பருத்தி பூ நிறைய வச்சிருக்காங்க. ஆ எதுக்கு இந்த பூ வச்சிருக்காங்க?
हाँ
கிஸ்கே லியே?
बा भगवान का लिए।
ஏ கிஸ்கே லியே? ஓ சாமிக்கு வைப்பாங்களாம். அந்த பூ சாமிக்கு வைப்பாங்களாங்க, பிள்ளையாருக்கு வைப்போம். ஹேண்ட் எங்கடே இருக்கு? ஏ மல்லிகைப்பூ
मैं किसका है हर जांगली।
எல்லாம் மழைக்கு வரப்போகுது. மழை
எனக்கு ஒரு கர்ச்சி வாங்கிட்டாயன்.
ஏண்டே?
அப்பா கூட கர்ச்சி எடுத்தான்னு சுத்துதுங்க பாரு.
ஆ பா அப்புறம்
நல்லா நல்லா
சின்னதா. ஆ வாங்க, உள்ள போயிட்டு வரும்போது வாங்க.
முப்பது ரூபாய்.
ம் ஹேண்ட்பேக்லாம் நிறையா வந்திருக்குது. பாசி பேங்கிள் இருக்குது. எல்லாம் கணபதி பத்து நாள் பயங்கர ட்ரெஸ் பர்ச்சேஸ் அது இதுன்னு நிறையா பூவாக தான் கொண்டாந்து தொங்க விட்டுருக்கோம். லைட் எல்லாம் பாரு, கலர் கலர் ஃபுல் லைட் ஃபுல்லாக வாங்கலாம். ம் எல்லா பக்கமும் ஒரே கட் அவுட் தான். இந்த வருஷம் இந்த மார்க்கெட்டுக்குள்ளேயும் உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஒரே லைட்டிங் பயங்கரமா போட்டு கட் அவுட்டா வச்சிருக்காங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அந்த ட்ரெஸ் அழகா இருக்குல்ல?
ஆ
இந்த ஒயிட் எல்லோ அண்ட் பிங்க் கலர்.
ஆ
சின்ன பிள்ளை.
அங்க பாரு, அந்த கடையில பாரு, ஒரே பொம்மையா அந்த இதுவா வச்சிருக்காங்க பாரு, சூப்பர் சூப்பரா.
நீ பார்த்த ட்ரெஸ், நீ பார்த்த ட்ரெஸ் பாரு, பர்பிள் ஒயிட் ட்ரெஸ்.
எங்க? ஆமா. ம் இங்கேயும் ஒரே இந்த மாலை இதுவாக தான் பூவா வச்சிருக்குது. எல்லாம் பிள்ளையாருக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கு. இங்கே பாரு மயில் தவா. ம் ஓ ஒட்டியானெல்லாம் நிறையா வந்திருக்குது.
இங்க பாரு, எது இங்க வருவ அழகா இருக்குவ.
கிளிப்பா
வாங்கினேன் ரப்பர் பேண்டு.
எவ்வளோன்னு தெரிலல. அதான் ரப்பர் பேண்ட் எவ்வளோன்னு கேளு. கித்தி ஆண்டி ஒரு ரப்பர் நாற்பது ரூபா.
எங்க அம்மா ஏ
ஆ வா, வரும்போது வாங்க வா.
எனக்கு
ஆ போயிட்டு வருவோமே, உள்ளே போயிட்டு தானே வருவேன். ரிட்டர்ன் தானே அங்கோடி தானே போகணும். வரமாட்டேன்னா சொன்னேன். இங்கே வேறு ஒட்டியானம் நிறையா போட்டிருக்காங்க மாடல் மாடலாக. எல்லாம் அந்த சா இதுக்கு வாங்கி வைப்பாங்க. வளையல்
முன்னாடி பாத்துக்கோ, யாராச்சும் இடிச்சிடாத.
வா, நான் தான் இது வாரம்ல வா.
இந்த பையனை பொம்மை பாபா
எது இங்க ஒரு காட்டன் இந்த பேண்ட் வந்திருக்குது, எனக்கு பிடிச்ச பேண்ட்டு. இந்த பிளாசோ பேண்ட் தான் நான் அன்னைக்கே சொன்னேன் டிசைனர் கொழுது.
கொட்டாயா சும்மா ஓடுகிறியே கொட்டாயா
ம்
சத்தமா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா ஐயா பஞ்சு மிட்டாயா ஐயா பஞ்சு.
உங்க ஐயா ஷடாப்.
அம்மா இங்க பாரு, இங்க பாரு, அந்த பிள்ளை ட்ரெஸ் பத்தியா?
ம் அகர்பத்தி தான் நிறையா விற்குது. ஏய், இந்த கடையில் புது புது ட்ரெஸ் நிறையா இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு.
எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும்.
அந்த அந்த ட்ரெஸ் தானே சொன்ன நீ, பிளாசோ ட்ரெஸ்ஸு எல்லோ கலரில் அடக்குவார், அந்த டைப் தானே?
ஆ ஆ
நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி வாங்கு.
ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷன் போட்டு பார்த்தா எல்லாரும் அதான் பார்ப்பாவா.
ஆ இந்த பாரு, இந்த பிளாசோ சூப்பராக இருக்குது, ஜாக்கெட் மாதிரி. அவள் க்ரீன் கலரில் வச்சிருக்கா பாரு கையில்,
அதே டிசைனில் தான் போட்டு வந்தா, சேம் அதே டிசைனில், ஆனால் அந்த பேட்டர்னில் போட்டு விடுங்க.
நல்லா இருக்குன்னு கையில்
சேம் டிசைன் தான், சேம் டிசைனில் அந்த மாதிரி போட்டு வந்தா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என் டாப்பு மாதிரியே இருக்குது, சேம் டு சேம். அந்த அடக்கு பாரு, என் டாப்பு மாதிரி என்ன. ஆனால் சின்ன சைஸ் தான் வச்சுருப்பாங்க, பெரிய சைஸ் இல்லை, குட்டி பிள்ளைங்க. இதுக்கு அங்கிட்ட எங்க கடைக்கு போவ?
சட்டி கிடைக்கும்
ஆ
சட்டி கிழங்குல எங்க இருக்குது?
மஞ்சூரியன் வேணுமா அடி?
ஆமாம்,
ஏய் மஷ்ரூம் இருக்குபே.
எதுக்குமா
ஆ எதுக்குன்னா எதுக்குன்னா சத்து.
நாங்களாம் திங்க மாட்டோம். அந்த அந்த மாதிரி அந்த ஃப்ராக்கு சூப்பராக இருக்கு.
அதான் நீ வச்சிருக்கல்ல, சேம் டு சேம். ம் மழை வரப்போகுது இப்போ. வா. ஏ கடலை இருக்குவே, கடலை.
எங்கம்மா போற?
இரு வரேன். ஏய் பிளாக் கலர் ட்ரெஸ் பாரு ஜெர்சு அந்த கடையில.
அம்மா இருவா இருவான்னு சொல்லிட்டு எங்கம்மா போற?
இங்கிட்டு வா. வா. ஏன் எனக்கு ஒரு திங்ஸ் வாங்கணும், அதான் பார்த்துட்டு வரேன் நான்.
என்னது வாங்க போறேன்?
ம்.